அடுத்த கட்டமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்த காலம் சற்று சிந்தித்து பாருங்கள். நாகரீகம் உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் அவர்கள் வாழ்ந்தார்களாம். உலக மக்கள் அவர்களுடைய நாகரீகத்தை பார்த்து மெச்சப்படக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை இருந்ததா? கிடையவே கிடையாது. மட்டமான முறையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். அநியாயத்தில் உச்சம் தொட்டவர்கள் அவர்கள். அந்த சமுதாயம் என்பவர்கள் நீதியற்று வாழ்ந்தவர்கள். பெண் குழந்தைகளை புதைத்து கொண்டு வாழ்ந்தார்கள். பெண்களை இழிவாக கருதக்கூடிய ஒரு சமூகமாக வாழ்ந்தார்கள். வியாபாரத்தில் மோசடி செய்யக்கூடிய, மதுபானத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய வாழ்ந்த அந்த சமூகத்தை இற்றை வரைக்கும் இந்த உலகம் போற்றக்கூடிய உத்தமர்களாகவும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாகவும் சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்படக்கூடியவர்களாகவும் மாற்றியது இந்த மார்க்க அறிவுரைகள். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய அடியார்களே, பல சிலைகளை வணங்கி கொண்டிருந்த அவர்களையே இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்படக்கூடிய அளவுக்கு அவர்களை இந்த அறிவுரை மாற்றியமைத்திருக்கின்றது என்று சொன்னால், பிறப்பிலேயே இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய எங்களுக்கு மத்தியில் ஏன் மாற்றம் ஏற்படுத்த முடியாமல் போய்விட்டது? அன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த அல் குர்ஆனிய அறிவுரைகள் என்பது எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்தாமல் போய்விடும் என்று சொன்னால் நாளை மறுமையில் கை சேதப்படக்கூடிய ஒரு நிலைமையை நான் அடைந்து விடுவோம். அது மாத்திரமல்ல, அன்றைய காலகட்டத்தில் அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்த அந்த பள்ளத்தாக்கில் மனிதர்கள் எல்லாம் குடிபோதையில் மது போதையில் மிகைத்து காணப்பட்டவர்கள். அல்லாஹ் தஆலா இந்த மது தடையை பற்றி பேசுகின்ற பொழுது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மது என்பது ஒரேடியாக தடை செய்யப்பட்ட ஒன்று அல்ல. ஆரம்ப கட்டமாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா திருமறையோடு பேசுகிறான். எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், நபியே உம்மிடத்தில் இந்த சூதாட்டத்தையும் மதுவையும் பற்றி கேட்கின்றார்களே, அவர்களிடத்தில் நீங்க சொல்லுங்க, ஃபீமா இஸ்முன் கபீர் வமனாஃபிஉ லின்னாஸ், இந்த மனிதர்களுக்கு இந்த மதுவிலையும் இந்த சூதாட்டத்திலையும் அதிகமான நன்மை கிடையாது, அதிகமான தீங்கு அதில் இருக்குகிறது, குறைவான நலவே மனிதர்களுக்கு இருக்குகின்றது என்று நீங்கள் அந்த மனிதர்களிடத்தில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வினுடைய தூதரர்களுக்கு வசனம் இறங்குகிறது. பெரும்பான்மையான அந்த சமூகம் குடியை விட்டு விலகி விடுகிறார்கள். அறிவுரை கிடைக்குகிறது, உடனடியாக வாழ்க்கையை மாற்றுகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டு விட்டீர்களா, அல்லாஹ்வை விசுவாசித்து விட்டீர்களா, ஈமான் கொண்டவர்களாக நீங்கள் இருந்தால் லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுக்காரா, தொழுகைக்காக வருகின்ற பொழுது, 5 நேரம் தொழுகைக்கு வருகின்ற பொழுது மது போதையில் நீங்கள் வர வேண்டாம். இரண்டாவது தடை வருகிறது.
மது போதையில நீங்க தொழுகையை நெருங்காதீர்கள். அல்லாஹ் தாலாவை வணங்கக்கூடிய நேரம் நீங்கள் போதையில் இருக்கக்கூடாது என்பதற்காக இரண்டாவது கட்டமாக போதை தடை செய்யப்படுகிறது. பெரும்பான்மையான மக்கள் அதை விட்டு அப்படியே ஒதுங்கி விடுகிறார்கள். மூன்றாவதாக வருகிறது, இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூக்கியா பைனகுமுல் அதாவத வல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிர். இந்த சூதாட்டம் என்பதும் இந்த மது என்பதும் உங்களுக்கிடையிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவும் பகைமைகளை ஏற்படுத்துவதற்காகவுமே இருக்குகின்றதே ஒழிய நன்மை எதுவும் கிடையாது. இதை விட்டு நீங்கள் ஒதுங்க மாட்டீர்களா? நீங்கள் இப்படி இருப்பதை ஷைத்தான் விரும்புகின்றான் என்று கூறிவிட்டு அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்தமாக மதுவை ஹராமாக்குகிறான். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்குகிறார்கள், அந்த நிமிடத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒட்டுமொத்த மனிதர்களும் மதுவை விட்டு விலகி விடுகிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வினுடைய அடியார்களே, அறிவுரை என்றால் கேட்டவுடன் மாற்றம் இப்படி இருக்க வேண்டும். இன்றைய காலத்தை எடுத்து பாருங்கள், எத்தனை போதை ஒழிப்பு பிரச்சாரங்கள் அரசாங்க ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இயக்கங்கள் மூலமாகவும் தெரு தெருவாக பிரதேசம் பிரதேசமாக எத்தனை போதை ஒழிப்பு பிரச்சாரங்கள் நடைபெறுகிறது. எங்காவது இந்த போதை ஒழிப்பு குறைந்திருக்கிறதா? இஸ்லாமிய சமுதாயத்தில் போதை ஒழிப்பில் மாற்றம் வந்திருக்கிறதா? அல்லாஹ்வை பற்றிய அச்சம் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடிய எத்தனையோ இஸ்லாமிய இளைஞர்களை இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறோம். பயமில்லாமல் எத்தனையோ யுவதிகள் இன்று இந்த போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா பாதுகாத்தவர்களை தவிர. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இருக்குகிறது. குன்து சாக்கியல் கௌமி ஃபி மன்சிலி அபி தல்ஹா. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் அபூ தல்ஹா உட்பட இன்னும் பல மக்களுக்கு நான் இந்த போதைப் பொருளை பரிமாறக்கூடிய ஒருத்தனாக இருந்தேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதில் இருக்குகின்ற பொழுது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் இந்த போதைப் பொருட்களை ஊற்றி கொடுக்கக்கூடிய, டம்ளர்ல ஊற்றி கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் இந்த பேரித்தம்பளம் மூலமாக உருவாக்கப்பட்ட போதை அதிகமாக பாவனையில் இருந்தது. இந்த போதை சம்பந்த தடைப்பட்ட வகி அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களுக்கு வந்தவுடன் அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களுடைய அறிவிப்பாளர் ஒருத்தர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார். அல்லாஹ் தாலா நேரடியாக வரவும் இல்லை, அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் வரவும் இல்லை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு பொது அறிவிப்பாளர் வருகிறார். வந்து அலா அறிந்து கொள்ளுங்கள், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் வந்து அலா அல்லாஹ்வினுடைய அறிவிப்பு வந்திருக்கிறது, அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களுடைய அறிவிப்பு வந்திருக்கிறது, அலா அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார். உடனடியாக அதில் இருந்த அனைவரும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைவரும் அந்த உரைக்கு செவிதாழ்த்துகிறார்கள்.
உடனடியாக அந்த அறிவிப்பாளர் என்ன சொல்லுகிறார்? இன்னல் ஹம்ர கத் ஹுர்ரிமத், இன்னல் ஹம்ர கத் ஹுர்ரிமத், அல்லாஹ் தஆலா இந்த மதுவை ஒட்டுமொத்தமாக ஹராமாக்கி விட்டான். அங்கே மணிக்கணக்கில் உரை நிகழ்த்தப்படவில்லை. அவர்களை அமர்த்தி வைத்து ஒரு மிம்பர் உருவாக்கி அதிலே உரை நிகழ்த்தப்படவில்லை. அல்லாஹ் தஆலா இந்த மதுவை ஹராமாக்கி விட்டான் என்ற ஒற்றை செய்தியோடு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உஹ்ருஜ் ஃபஹ்ரிகுஹா. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்றாங்க, அனஸே, இதன் பிறகு நீங்க ஊற்ற வேண்டாம், இதன் பிறகு நீங்கள் பரிமாறக்கூடிய அந்த வேலையை செய்ய வேண்டாம். அல்லாஹ்வினுடைய தூதருடைய அறிவிப்பு வந்து விட்டது, அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி விட்டான் என்ற செய்தி கிடைத்து விட்டது, அனைத்து போதைப் பொருளையும் நீங்கள் ஊற்றிவிடுங்கள் என்று சொன்னவுடன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்தையும் சாலையில் ஊற்றியதாக ஒரு செய்தி இருக்குகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, எப்படி வாழ்ந்த சமூகம் அது! நாகரீகத்தில் மட்டம் தட்டிய போதையில் மூழ்கி கிடந்த அந்த சமுதாயம் அல்லாஹ்வினுடைய வஹியை கேட்டவுடன், மார்க்க அறிவுரை அவர்களுக்கு கிடைத்தவுடன் உடனடியாக வாழ்க்கையை மாற்றியமைக்குகிறார்கள். எங்களுடைய சமுதாயத்தை ஒப்பிட்டு பாருங்கள். அடிப்படையிலே இயற்கையிலே இஸ்லாமியர்களான பெற்றோர்களுக்கு பிறந்து இருக்கக்கூடிய எங்களால் இந்த மாற்றத்தை உணர முடியவில்லை. பல சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு மத்தியில் இந்த அல் குர்ஆனிய வசனங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால், இயற்கையிலேயே இஸ்லாமியர்களாக பிறந்து வாழக்கூடிய எங்களுக்கு மத்தியில் ஏன் ஏற்படுத்த முடியாமல் போய்விட்டது? வியாபாரத்திலே மோசடி செய்தார்கள், அல்லாஹ் தாலா தடையை விதிக்குகிறான், விட்டு விடுகிறார்கள். ஹராம் ஹலாலை பற்றி அல்லாஹ் தாலா தெளிவாக்குகிறான், விலகி விடுகிறார்கள். பெண்களை அடிமைகளாக, தங்களுடைய இச்சைகளை தீர்க்கக்கூடியவர்களாக பெண்களை பயன்படுத்தினார்கள். அல்லாஹ் தாலா பெண்களை கண்ணியப்படுத்தினான், அவர்களும் கண்ணியப்படுத்தினார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, மாற்றம் என்றால் இப்படி இருக்க வேண்டும். எங்களுக்கு மத்தியில் வந்திருக்கிறதா? இன்று அல் குர்ஆனிய வசனங்கள் கேட்டவுடன் அதை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு உணர்வு இருக்குகிறதா? கிடையவே கிடையாது. மாற்றம் எப்படி வரும்?